Hi everyone, welcome back to Jeevisaran Talks. நான் உங்கள் ஜீவிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா, அக்டோபர் 7, 2025 நடக்க போகிற ஒரு அற்புதமான வானியல் நிகழ்ச்சி. அதாவது இது சூப்பர் மூன் இல்லைன்னா ஹார்வெஸ்ட் மூன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நிலா எப்படி தெரியும், பிரகாசமாக எப்படி தெரியும், அதுக்கு பின்னால் உள்ள விஞ்ஞானம் என்ன எல்லான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் மூன் என்றால் என்ன? நிலா ஒவ்வொரு மாதமும் பூமியை சுற்றி வரும். அதில் சில நேரங்களில் நிலா மிக தூரமாகவும் சில நேரங்களில் மிக அருகிலும் வரும். அந்த அருகில் வரும் தருணத்தையே முழு நிலா என்று சொல்லப்படுது. இதுதான் சூப்பர் மூன் என்றும் அழைக்கப்படுது. அப்போது நிலா சுமார் 10% அருகிலும் 13 to 15% அதிக பிரகாசமாகவும் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அக்டோபர் 7ஆம் தேதி வரப்போகும் இந்த முழு நிலவு சாதாரணமாக அல்ல, இது ஒரு ஹார்வெஸ்ட் மூன். ஏனெனில் இது ஆட்டம்னல் ஈக்வினாக்ஸ்க்கு அருகில் வரும் முழு நிலவு. அதாவது இதை ஏன் ஹார்வெஸ்ட் மூன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஓல்டு டைமில் ஃபார்மர்ஸ் வந்து இந்த மூன் வர டைமை பயன்படுத்தி ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதை ஹண்டர்ஸ் மூன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஹண்டர்ஸ் மூன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் விலங்குகளை வந்து வேட்டையாடவும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு பார்க்கலாம். அமெரிக்கா நேரப்படி இது வந்து அக்டோபர் 6 இரவு 11:47 PMக்கு உச்சத்தை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய நேரப்படி அது அக்டோபர் 7 அதிகாலையில் மிக பிரகாசமாக தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நிலா பூமியிலிருந்து சுமார் 3,61,000 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதனால் இது வழக்கத்தை விட பெரியதாகவும் மஞ்சள் தங்க நிறமாக ஒளிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஏன் இது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது 2025இன் மிக சிறந்த நிகழ்ச்சிகளில் ஒன்று. அதாவது super moon plus harvest moon plus hunters moon மூன்றும் சேர்ந்து வருது. மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு கிழக்கு வானில் இது நல்லா தென்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆரஞ்சு தங்க நிறத்தில் பிரகாசமாக இருக்கும். இது ஒரு அற்புதமான காட்சி அப்படின்னு சொல்லப்படுது. இதை டெலஸ்கோப் வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்னு சொல்கிறாங்க. DSLR கேமராவில் வந்து ஃபோட்டோ எடுத்தால் ரொம்ப பிரகாசமாக தெரியும்னு சொல்கிறாங்க. இது மாலை 6 மணி முதல் 7 மணி வரை கிழக்கே நோக்கி பார்த்தால் அற்புதமாக தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. மொபைலில் நைட் மோட் இல்லைன்னா DSLR புகைப்படங்கள் எடுக்கலாம் அப்படின்னும் நல்லா தெரியும்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க.
So October 7, 2025 super moon இந்த ஆண்டின் மிக பிரகாசமாக மற்றும் அழகான முழுநிலவு. ஸோ வானத்தை நோக்கி ஒரு சிறந்த இரவை அனுபவிக்க இது சிறந்த தருணம். நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ எல்லோரும் ஃபேமிலியோட இந்த முழு நிலவை பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்பயாவது தான் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் ஜி சரண் டாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காதீங்க. Thank you. Signing off Jeevitha. Please support பண்ணுங்கள். Thank you.